Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரில் வெகு விமரிசையாக நடைபெற்ற மயான கொள்ளை விழா. Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரில் மயான கொள்ளை விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் இளையராஜா. வணக்கம் இளையராஜா, விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. Kallakurichi மாவட்டம் திருக்கோவிலூரில் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாத அமாவாசை நாளில் மயான கொள்ளை விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதே போல இந்த ஆண்டு நடைபெற்றது. இந்த விழாவில் Thirukovilur சுற்றியுள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராமத்திலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு வருகின்றனர். பக்தர்கள் மாரியம்மன், பத்திரகாளி, காட்டேரி போன்ற வேடமிட்டும் அதே போன்று தங்களது விளைநிலங்களில் அறுவடை செய்யப்பட்ட தானியங்களை சூறைவிட்டும் Thirukovilur ஏரிக்கரை மூலையிலிருந்து கீழையூர் வரை சென்று தங்களது நேர்த்தி கடனை செலுத்தி வருகின்றனர். மயான வேட்டைக்கு போகும் அங்காள அம்மனை வேண்டி வழிபட்டால் நினைத்தது நடக்கும் எனவும், குழந்தைகளை அம்மன் அம்மனின் மடியில் வைத்து வாங்கினால் நோய் நொடி இல்லாமல் வளருவார்கள் என்பது இந்த பகுதியினுடைய மக்களின் இறை நம்பிக்கையாகும். மேலும் Thirukovilur அருகிலுள்ள கிராமத்திலிருந்து இந்த மயான கொள்ளையை காண இப்பகுதிக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் குவிந்து வருகின்றனர். திருவிழா என்பதால் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி இளையராஜா.